சிஸ்டர்,
சொல்லுங்கள் மேடம்.
எனக்கு ப்ளவுசஸ் காட்டுங்க. என்னம்மா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை மேடம், பீரியட்ஸா அதான்.
அப்போ எதுக்குமா வேலைக்கு வந்த? லீவ் போட்டிருக்கலாம்ல.
இல்லை மேம், லீவ் போட்டால் சம்பளம் போயிடும். அதுவும் இப்போ வீக்கெண்டில் லீவ் போட்டால் 1.5 நாள் சம்பளம் பிடிச்சிருவாங்க.
ரெஸ்ட் ரூம் வருதா? அப்போ போயிட்டு வாமா.
இல்லை மேம், கஸ்டமர் இருக்கிறப்ப ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கஸ்டமராக நான் சொல்கிறேன், நீ போயிட்டு வா.
Thanks madam.
ஏய், எங்கே போகிற?
Rest room sir.
Rest ரூமா? ஏய், காலையிலேருந்து எத்தனை வாட்டி போவ? என்ன பாத்ரூம் போய் ஆள் கூட ஃபோன் பேசின்னு இருக்கியா?
இல்லை சார்.
கஸ்டமர் அங்கே நிற்கிறாங்க, நீ பார்த்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் போயினே இருக்க.
இல்லை சார், கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன்.
ஓஹோ, நீ போ, இன்னைக்கு உனக்கு 6 நாள் சம்பளம் தான்.
சார், எதுக்கு அவங்கள திட்டுறீங்க?
ஏய், என்ன அவங்ககிட்ட சொல்லி பேச சொன்னியா?
இல்லை சார்.
சார், நான் தானே பேசிட்டு இருக்கேன், ஏன் அவங்கிட்ட பேசுறீங்க?
மேடம், நான் உங்ககிட்ட பேசணும் அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா அவள் என்கிட்ட சொல்லுவாள்.
அவன் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற யாரும் உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. அவங்களுக்காக நாங்கள் பேசினது தான் உண்டு.
நாங்கன்னா இது உங்கள் வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி வச்சிருக்கோமா நான் பேச விடாம?
பிளாஸ்டர் ஒட்டி வைக்கல, வேலை போயிடுவேன்ற ஒரு பயத்தை ஒட்டி வச்சிருக்கீங்க, அதான்.
ஐயோ மேடம், சண்டை வேணாம் மேடம். சார், அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் சார், விடுங்க சார்.
நீ எதுக்குமா அவர்கிட்ட சாரி கேட்குற? நீங்கள் சாரி என்ற வார்த்தை சொல்ல சொல்லதான் உங்களுக்கு ஹெட்வெயிட் ஏறுது.
ஆமாம் எட்வைட் தான். இங்கே நான் தான் இவங்களோட பெரியவன், நான் சொல்கிறத இவங்க கேட்கணும்.
எப்பா தம்பி, இவ்வளோ பேசுறியே, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? சரி, வெளிப்படையாக நான் கேட்குறேன், பீரியட்ஸ்னா என்னன்னு தெரியுமா?
என்ன வயிறு வலி தானே?
அவ்வளோதான் தெரியும் போல பையனுக்கு. எப்பா, உனக்கு அக்கா தங்கச்சி யாராச்சும் இருக்காங்களா?
இல்லை, ஏன் கேட்குறீங்க?
அதான் தெரியல பையனுக்கு, இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் அதோட வலி என்னன்னு.
அது தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்?
இப்போ இல்லைப்பா, உனக்கு கல்யாணமாகி உன் பொண்டாட்டிக்கோ பொண்ணுக்கோ பேட் வாங்கிட்டு போகும்போது அப்போ உனக்கு தெரியும்.
அது எதுக்கு இப்போ என்கிட்ட சொல்கிறீங்க?
டேய், அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸா? அதான் அவ ரெஸ்ட் ரூம் போனான்னு சொன்னான், அவகிட்ட போய் இப்படி பேசுற? நீ மட்டும் இல்ல, உன்ன மாதிரி சில இடத்துல பொண்ணுங்களோட வலி புரிஞ்சிக்காம வேலை வாங்குறாங்க. பொண்ணுங்க எவ்வளவு தாண்டா பொறுத்து போவாங்க?
சாரி மேடம், இனிமேல் இப்படி நடக்காது. எனக்கு தெரியாது இது இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு.
இனியாது இங்க இருக்கிற பொண்ணுங்களை உங்க வீட்டு பொண்ணு மாதிரி மதிங்க ப்ளீஸ்.
சரிங்க மேடம், நீ போம்மா, இனிமேல் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு இங்கே பர்மிஷன்லாம் இல்லை. சாரிம்மா, உன்னை ரொம்ப நேரம் நிற்க வச்சிட்டேன்.